நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி Whatsapp ஸ்டைல்ஸ்லாம் உங்கள் Whatsapp இல் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இதுக்கு எந்த விதமான ஒரு ஆப்பும் தேவையில்ல. அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் அதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to WhatsApp viral secrets day one. First உங்கள் Whatsapp ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே கீபோர்டு ஆன் பண்ணிவிட்டு அதில் ஸ்டார் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேர்டு டைப் பண்ணணுமோ அந்த வேர்டை டைப் பண்ணிக்கோங்க. திரும்ப ஸ்டார் டைப் பண்ணிங்கன்னா உங்கள் வேர்டு வந்து போல்டாக மாறிடும். சேம் is நீங்கள் ஸ்டார் போட்ட இடத்துலலாம் அண்டர் ஸ்கோர் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வேர்டு வந்து இட்டாலிக் டைப்பில் மாறிடும். நீங்கள் அண்டர் ஸ்கோர் போட்ட இடத்துல நீங்கள் டில்டு சிம்பிள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வேர்டு வந்து இப்போ ஸ்ட்ரைக் த்ரூ பண்ணிடும். நீங்கள் ஸ்டார் போட்ட இடத்துல நீங்கள் அப்பாஸ்டபி சிம்பிளை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த இது வந்து மோனோ ஸ்பேஸோட க்ரியேட் ஆகும். இது மாதிரி அடிஷ்னலாக ஃபோர் ஸ்டைல்ஸ் நான் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன். அதையும் போய் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. Thank you.